போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் மழை இல்லாததுனால போன வருஷம் எல்லாருமே தண்ணிக்காக ரொம்பவே சிரமப்பட்டோம். ஐந்தறிவு ஜீவன்கள்ல இருந்து ஆறறிவு ஜீவன் வரைக்கும், அதாவது விலங்குகளும் சேர்ந்து தான் கஷ்டப்பட்டதுன்னு சொல்ல வரேன். ஸோ மழை பொழிகின்ற காலத்துல மழை நீரை சேமிச்சு வச்சா இந்த தண்ணீர் பற்றாக்குறை நமக்கு என்னைக்குமே ஏற்படாது. இப்போ மட்டும் என்னங்க, நம்ம ஊர் அரசியல்வாதிங்க எந்த குளத்தை எந்த ஏரியை தான் தூர்வாரினாங்க. இந்த பருவகால மழையே அவங்களால சேமிக்க வைக்க தெரியல. இந்த தலைமுறைக்கே இந்த நிலைமைனா நமக்கு அடுத்த வர தலைமுறைக்கு என்ன நிலைமைன்னு கொஞ்சம் கூட யோசிக்கவே முடியல. குளங்கள் குட்டைகள் தூர் வாராததுனால தண்ணீர்கள் அதிகமா ஆத்துல கலந்து, ஆத்துல கலந்த தண்ணி வீணா கடல்ல தான் போய் கலக்குது. என்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு அணை கட்டி நமக்கு தண்ணீர் சேமிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் தண்ணீர் பஞ்சம் நம்மளுக்கு ஏற்படாது. தண்ணி கொடுங்க அப்படின்ட்டு கர்நாடகாவில் பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலா நம்ம இங்க ஒரு அணை கட்டி நமக்கு தேவையான தண்ணீரை பருவமழை பெய்யும் போது நாமளே சேமிச்சுக்கலாம். அதுக்காக தான் நம்ம அரசாங்கம் எந்த ஏற்பாடும் செய்யவே இல்லையே. சரி போகட்டும் விடுங்க. இனி நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த முறையை பின்பற்றினா கண்டிப்பா நிலத்தடி நீரை சேமிக்கலாம். இங்க இந்த பெரியவர் என்ன பண்றாரு அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். 4 அடி வட்டத்தில் 6 அடி ஆழத்தில் ஒரு குழி தோண்டி அதில் காய்ந்த தேங்காய் மட்டையை குப்புறப்படுத்தவாறு அடுக்கி 1 அடி வெளியில் விட்டுவிட்டு குழியை நிரப்பி பிறகு மண்ணை போட்டு மூடிவிடலாம். அதில் மழைநீர் வந்து விழுவது போல் அமைத்தால் நிறைய நீரை உறிஞ்சி குடிக்கும். நீரில் தன்னிறைவு அடைய குளம், ஏரி, கண்மாயில மட்டுமே நீரை சேமிச்சா போதாது. ஒவ்வொருத்தரும் வீட்டுல சேமித்தால் மட்டுமே நிலத்தடி நீர் மட்டம் உயரும். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வைத்து முன்னேறுவதே தற்சார்பு பொருளாதாரம். என்னங்க இந்த பெரியவர் சொல்றது உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இல்ல நீங்களும் உங்க வீட்டுல ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னு யார் யார் நினைக்கிறீங்களோ கண்டிப்பா மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.